யாழ்ப்பாணம் அச்சுவேலியிலுள்ள புனித சூசையப்பர் தேவாலயம் யாழ்ப்பாணத்தின் வடக்கு பிரதேசத்தில் அமைந்துள்ள கத்தோலிக்க விசுவாசத்தின் ஒரு முக்கிய மையமாகும். தென்மூலை அச்சுவேலி பகுதியில் நிலை கொண்டிருக்கும் இவ்வாலயம் உழைப்பாளர்களின் பாதுகாவலராக கருதப்படும் புனித சூசையப்பருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயம் யாழ்ப்பாண கத்தோலிக்க மறை மாவட்டத்தின் கீழ் ஒரு சுறுசுறுப்பான பங்காகச் செயற்பட்டு வருகிறது. இப்பிரதேசத்தின் கத்தோலிக்க சமூகத்தின் ஆன்மீக தேவைகளை நிறைவேற்றுவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. அங்கு ஆண்டுதோறும் மே மாதம் 1ஆம் திகதியையொட்டி புனித சூசையப்பரின் பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழாவின் போது கொடியேற்றம், நவ நாட்கள் சிறப்பு திருப்பலிகள் மற்றும் தேர்பவனி ஆகியவை இடம்பெறுவதுடன் இப்பகுதி மக்களின் வரலாற்று பண்பாட்டு அடையாளமாகவும் திகழ்கிறது.